அனைவருக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம் மைசூர் அரண்மனை பற்றின ஒரு கம்ப்ளீட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மைசூர் மாகாணத்தை ஆட்சி நடத்திய உடையர்களால் காலத்தால் அழிக்க முடியாத பல கட்டிடக்கலைகளை வருங்காலத்தினருக்காக கலை பொக்கிஷமாக கொடுத்து சென்றுள்ளனர். மாநகரில் மையப்பகுதியில் நல்வடிவு கிருஷ்ணராஜ உடையார் காலத்தில் கட்டப்பட்ட அரண்மனை இருந்தது. கலைநுட்பத்துடன் கட்டிய அந்த அரண்மனை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எதிர்பாராத வகையில் தீப்பிடித்து எரிந்தது. அப்போது மன்னராக இருந்த மும்முடி கிருஷ்ணராஜ உடையார் புதிய அரண்மனையை உருவாக்க திட்டமிட்டார். இதற்காக மரத்தால் செய்து தீயில் கருகிய அரண்மனை பகுதியில் கலைநுட்பத்துடன் அரண்மனையை எழுப்ப தீர்மானித்துள்ளார். அதற்கான பொறுப்பை சென்னை மாநகரில் கட்டிடக்கலை நிபுணராக இருந்த இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஹென்றி டிர்பிடம் ஒப்படைத்தார். அவர் இந்திய ஐரோப்பிய தொழில்நுட்பத்தில் அழகிய அரண்மனை அமைக்கும் பணி சுமார் பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்றுள்ளது. சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் அம்பாலா வில்ஸ் அரண்மனை திறப்பு விழா கண்டது. நூற்றாண்டை கண்ட மைசூர் அரண்மனை சுமார் இருநூத்தி நாற்பத்தைந்து அடி நீளமும் நூற்றி ஐம்பது அடி அகலமும் மற்றும் நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் சாம்பல் நிற சலவை கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கட்டிட உள்பகுதி முழுவதும் கிரானைட் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளது. மூன்று இளம் சிவப்பு நிற குமிழ்கள் கோபுரங்கள் காணப்படுகிறது. அரண்மனையை ஒட்டி நாற்பத்தி நாலு புள்ளி இரண்டு மீட்டர் உயரத்துக்கு ஐந்து அடுக்குகளை கொண்ட தூண்கள் கோபுரங்கள் ஒன்று காணப்படுகிறது. இதன் மேற்கு பகுதியில் உள்ள அலங்கார கலசங்கள் தங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு இந்த அரண்மனையில் கோம்பை தொட்டி அல்லது பொம்மை விதமான என்ற பொம்மை விதனம் என்ற வாசல் வழியாக நுழையலாம். அரண்மனையின் இரண்டாவது தளத்தில் மன்னர் குடும்பத்தினர் திருமண வைபவம் நடக்கும் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பு நாட்களில் மக்களின் குறை கேட்க தர்பார் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து சாமுண்டீஸ்வரி மலையில் சாமுண்டீஸ்வரி தேவியை மன்னர் தரிசனம் செய்யும் வகையில் நேர்கோட்டில் தர்பார் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அரண்மனை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தூண்கள், கம்பங்கள் அனைத்தும் சிற்ப கலைஞர்களின் கைவண்ணத்தில் பலவிதமான படைப்புகளை கொண்டது.
தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலத்தில் மரவேலை செய்யும் தொழிலாளர்கள் வடிவமைத்துள்ளனர். கதவுகள், ஜன்னல்கள், அலங்கார கண்ணாடிகள், அலமாரிகள், கலை நுட்பங்கள் தற்போது பார்வையாளர்களுக்காக இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அரண்மனை வளாகத்தில் ஆங்காங்கே கண்ணாடி சுவர்கள் பொருத்தப்பட்டுள்ளது. ஓவியங்களின் உலக பிரசித்தி பெற்ற கருதப்படும் தஞ்சாவூர் மற்றும் மைசூர் ஓவியங்கள் அழகு சேர்க்கின்றன. இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் அரண்மனை அரசுடைமையாக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மன்னர் கட்டிய அரண்மனைக்கு மெருகூட்டும் வகையில் அரச அரண்மனை கட்டிடத்தை சுற்றியும் தொண்ணூற்றி ஏழாயிரம் விளக்குகள் பதிக்கப்பட்டு வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு மணி நேரம் விளக்குகள் போடப்படும். விளக்கு வெளிச்சத்தால் தங்கம் போல அரண்மனை கட்டிடம் மின்னுகிறது. இதை காண ஆயிரக்கணக்கானோர் இங்கே வந்து பார்க்கிறார்கள். அதே மாதிரி இந்த கோ இந்த அரண்மனைக்கு இரவு நேரத்தில் நுழைவு கட்டணம் கிடையாது. காலை நேரத்தில் இந்த அரண்மனைக்குள்ளே நீங்கள் போய் பார்க்க வேண்டும் என்றால் இதற்காக தலா நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த அரண்மனைக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய பைகளை சோதனை செய்வார்கள். இந்த அரண்மனைக்கு செல்ல மைசூர் நகரத்தின் மைய பகுதியில் அமைந்திருக்கிறதுனால பேருந்து மார்க்கமாகவும் இந்த இடத்துக்கு செல்லலாம். இந்த அரண்மனையோட முழு பதிவும் என்னோட பதிவுல நான் எடுத்திருக்கிறேன். நீங்களும் இதை பார்த்து கண்டு கழிங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அரண்மனை சுற்றிலும் தொண்ணூற்றி ஆறாயிரம் விளக்குகளுக்கு மேலே போடப்பட்டு இந்த அரண்மனையோட பிரம்மாண்டமான காட்சியை நீங்களே பார்த்து கண்டுகளிங்க. எந்த அளவுக்கு இந்த அரண்மனை பிரகாசமாகவும் தங்க நிறத்தினால் ஜொலிக்கிற மாதிரி நீங்களே பார்த்து கண்டுகளிங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.